விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து டாப் ஃபைவ் பெஸ்ட்டு மக்காசோள விதைகளை பற்றி போட்டுட்டோம். அது வந்து நீர்ப்பாசனத்துக்கு மட்டுமே செட் ஆகிற மாதிரி இருந்துடுச்சு. ஸோ இப்போ அடுத்தபடியாக மானாவாரியில் ஊனக்கூடிய சோள விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எது மாதிரியான மக்காசோள விதைகள் சிறந்ததாக இருக்கும், என்ன வெரைட்டிஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் அதை பற்றி தெரியட்டும். புதுசாக எந்த வெரைட்டியும் நம்ம வந்து சொல்ல போகிறது கிடையாது. ஆல்ரெடி நம்மளாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய வெரைட்டிலேயே இந்தந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கைடன்ஸ் மாதிரி தான் கொடுக்க போகிறோம். அண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் கண்டினியூஸாக மக்காசோளத்தை பற்றி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கும். எப்போ உரம் போடணும், என்ன என்ன களைக்கொல்லி சிறந்ததாக இருக்கும், என்ன புழு மருந்து அடிக்கலாம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பெரிய பிளேலிஸ்ட்டாக மக்காசோளம் அப்படிங்கிற ஒரு பெரிய பிளேலிஸ்ட்டாகவே போட்டுட்ருக்கோம். அண்ட் ஏ டு Z அப்படின்னு சொல்லி மக்காசோளத்துக்கு ஒரு தனி வீடியோவும் போட்டிருக்கோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கங்க. நிறைய விவசாயிகள் நிறைய விஷயங்கள் நம்மளோட ஷேர் பண்ணிக்குவாங்க, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து என்ன வந்து ஊனலாம் அப்படின்னா, இந்த மானாவாரியை பொறுத்த வரைக்கும் நம்ம நேராக போகணும் அப்படின்னா என்கே கம்பெனிக்குள்ளே தான் நேராக போக முடியும். ஏன்னா கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தெரியும், என்கேவில் எழுபத்தி மூணு இருபத்தெட்டு அப்படின்னு சொல்லி ஒரு வெரைட்டி இருந்துச்சு, அறுபத்தஞ்சி நாற்பது அப்படின்னு சொல்லி ஒரு வெரைட்டி இருந்துச்சு. எழுபத்தி மூணு இருபத்தெட்டு எப்படி தான் வந்து ஒரு மீடியமான தண்ணி இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு மூட்டை ஈல்டு எடுத்து போகக்கூடிய ஒரு வெரைட்டி. ஓகேங்களா, முப்பது மூட்டை கன்ஃபார்ம் சொல்லிடலாம். எழுபத்தி மூணு இருபத்தெட்டில் எந்த ஒரு நஷ்டமும் வந்துடாது. பெரிய லாஸ் ஆக போகிற சுச்சுவேஷனாக இருந்தாலுமே வந்துடும். உயரம் பார்க்குறப்போ ஒரு ஆறு அடி தான் வந்து உயரமாக வரும். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரபி சீசன், அதாவது பார்த்திங்கன்னா நவம்பர் டு மே அந்த சீசனுக்கு ஊன கொடுப்பாங்க. அதை அப்படியே நம்ம இந்த சீசனுக்கு ஊனாலும் அதே அளவிலான ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுக்கும். மழை வந்தால் அதுக்கேற்ற மாதிரி ஈல்டு, மழை வரல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு முப்பது மூட்டையாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்துடும் ஈல்டு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி மூணு இருபத்தெட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் தாராளமாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். சப்போஸ் உங்களால் எழுபத்தி மூணு இருபத்தெட்டு கிடைக்கல, இப்போ அவைலபிலிட்டி இல்லை அப்படிங்கிற பக்கத்தில் நீங்கள் வந்து அறுபத்தஞ்சு நாற்பது ப்ளஸ் எழுபத்தி மூணு இருபத்தெட்டோட அட்வான்ஸ்டு வெர்ஷன் தான் வந்து அறுபத்தஞ்சு நாற்பது ப்ளஸ். அறுபத்தஞ்சு நாற்பது ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து நோய் தாக்குதல், அதாவது பார்த்திங்கன்னா நோய் தாக்குதலோ இல்லை புழு தாக்குதல் வந்து பார்த்திங்கன்னா மொதல் ஒரு பத்து பாஞ்சு நாட்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கக்கூடிய வேலையை பார்க்குது. அதுக்காக ப்ளஸ் பொதுவாகவே அறுபத்தி அறுபத்தெட்டு ப்ளஸ்னால் புழு தாக்கம் குறையும், அறுபத்தெட்டு ஜீரோ ரெண்டு ப்ளஸ்னால் புழு தாக்கம் குறையும் வரும் இல்லையா. அதே மாதிரியே அறுபத்தஞ்சு நாற்பது வந்து பார்த்திங்கன்னா புழு தாக்கம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். பட் ஈல்டு அப்படிங்கிறப்ப அதே அளவிலான இல்லை தான். எழுபத்தி மூணு இருபத்தெட்டு என்ன ஈல்டு கொடுக்குதோ அதை விட ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு நாற்பது ப்ளஸ் ஈல்டு சேர்த்து கொடுக்கும், அவ்வளோதான். என்கேவை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு வெரைட்டி. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூதாதையர் அப்படின்னு சொல்லலாம், சிபி. சிபியில் வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி பதினெட்டு வந்து தாராளமாக ஊனலாம். இருபத்தெட்டு டு முப்பது மூட்டை நீங்கள் ஈல்டு எடுக்கலாம். ஓகேங்களா, அதெல்லாம் வந்து ரொம்ப பழைய வெரைட்டிஸ், நம்ம வந்து ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை, இதெல்லாம் ரொம்ப பழைய கால வெரைட்டிஸ். அடுத்ததாக வந்து விற்பனையில் எப்பயுமே டாப்பில் ஒரு நாலஞ்சு வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி mayco. மைக்கோவில் நாற்பதுக்கு அறுபதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மானாவாரிக்கு ஊனலாம், பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? என்னடா அது நீர்ப்பாசனத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னா, ஆக்சுவலி நாற்பது அறுபது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மானாவாரியை டிபெண்ட் பண்ணி வர்றது தான் அது. ஓகேங்களா? அது தண்ணி இருக்கிறவங்க அதை பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஈல்டு சேர்த்து வருது, அவ்வளோதான். ஆனால் நாற்பது அறுபது அப்படிங்கிறது மானாவாரிக்கான ஒரு விதை தான். நீங்கள் அதை தாராளமாக பண்ணலாம். பண்ணால் முப்பது மூட்டை டு முப்பத்தி மூணு மூட்டை கேரண்டியாக எடுக்கலாம். ஒரு மீடியமான மழை பெஞ்சா போதும். இல்லைப்பா ரெண்டு மழை மூணு மழை தான் வந்துச்சு அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒரு முப்பது மூட்டைக்குள்ளே எடுத்துடலாம். ஸோ இதில் அடுத்தது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப dhannya. தானியாவை பொறுத்த வரைக்கும் நல்லாவே தெரியும். ஸோ உங்களுக்கு வந்து தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சு இருக்குது, தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சு ஃபுல்லாகவே தண்ணிக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்கி விட்டுட்டேன் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் ஆல்ரெடி. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பெரிய ஈல்டு வரலங்கிறாங்க. ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஈல்டு வந்திருக்கும் அது. ஓகேங்களா? ஓகே, இந்த மானாவாரி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம நைன் ட்ரிபிள் த்ரீ வந்து மானாவாரிக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நைன் த்ரீ டபுள் ஃபைவுமே மானாவாரிக்கு கொடுக்குறாங்க. நைன் டபுள் த்ரீ நைன் வந்து பார்த்தீங்கன்னா மீடியமான தண்ணி இருக்கணும். உங்களை சுத்தமான மானாவாரி கிடையாது, மீடியமான தண்ணி இருந்துச்சு அப்படின்னா தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சு என்ன ஈல்டு கொடுக்குதோ அதே ஈல்டை தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போதும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குது. சோளமும் பட்டையாக இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது டு முப்பத்தஞ்சு மூட்டை கேரண்டி மானாவாரியில். ஓகேங்களா? அட்லீஸ்ட் முப்பது மூட்டை வந்து எடுத்து கொடுத்துரும். சப்போஸ் நல்லா மழை பெஞ்சு நல்லா தண்ணி வந்துச்சு அப்படின்னா அசால்ட்டாக நாற்பது டு நாற்பத்தி ரெண்டு மூட்டை வரைக்கும் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்கக்கூடியது தான் இந்த இந்த வெரைட்டிஸ். அடுத்ததாக வந்து நம்ம டீகல்ப். டீகல்பை பொறுத்த வரைக்கும் nine one double three, nine one seven eight இந்த ரெண்டு வெரைட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வெரைட்டி. ஈல்டு பொறுத்த வரைக்கும் முப்பது மூட்டை. அதாவது ஆக்சுவலி மானாவாரி ஃபுல்லாகவே மானாவாரிக்குன்னு கொடுக்கக்கூடிய வெரைட்டிஸ்லாம் நம்ம நாற்பது மூட்டைக்கு போகவே முடியாது. ஏன்னா இன்னுமே ஒரு சில வகை பகுதிகளில் நம்ம நீர்ப்பாசனத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய சோளமே வந்து ஒரு ஏக்கருக்கு இருபத்தெட்டு மூட்டை எடுக்கிற விவசாயிகள்லாம் இருக்காங்க. ஆனால் என்ன தவறு செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஏன்னா நம்ம வீடியோ கீழே கமெண்ட்ல போடுறத போது நம்ம பார்க்க முடியுது. நம்ம வந்து இங்கே நாற்பது நாற்பத்தி ரெண்டு மூட்டை சொல்கிறோம், நாற்பத்தஞ்சு மூட்டை சொல்லிட்டு இருக்கோம். அவங்க வந்து ஏன்டா இது கம்பெனிக்காரன்ட்ட காசு வாங்கிட்டு என்னடா பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி நம்மளை கேள்வி கேட்குறாங்க. காரணம் என்னன்னா அவங்கள்ட்ட பேசுகிறப்ப அவங்க சொல்கிறாங்க நாற்பத்தி ரெண்டு மூட்டை தான் வருது, சரி இருபத்தி ரெண்டு மூட்டை தான் வருது, இருபத்தஞ்சு மூட்டை தான் வருது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஏரியாவை பொறுத்து டிஃபர் ஆகும். அந்த ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். நான் சொல்கிறது எல்லாமே இப்போ சேலம், கள்ளக்குறிச்சி, தலைவாசல், இந்தாண்ட வீரகனூர் இந்த பகுதிகளில் இவ்வளோ ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஈல்ட்ஸ். அதை தான் நான் வீடியோவாக சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் பெரம்பலூர் இது மாதிரியான பகுதிகளில் இருக்கிறப்ப ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வேரி ஆகும். உங்களோட மெயின்டெனன்ஸை பொறுத்து வேரி ஆகும், மண்ணோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி வேரி ஆகும். ஆனால் இதெல்லாம் நல்ல ஒரு ஹை ஈல்டு இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதில் வந்து நைன் ஒன் டபுள் த்ரீயும் சரி, நைன் ஒன் செவன் எயிட்டையும் சரி ஒரு நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடியது. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எழுநூற்றி ஐம்பத்தொன்று லைட் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. இருக்கிறதுலே லைஃப் டைம் அதிகமாக தேவைப்படுகிறது நூற்றி முப்பது டு நூற்றி நாற்பது நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வயலில் இருக்க வேண்டியது. நூறு டு நூற்றி பத்து நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்ச்ச வேண்டிய ஒரு இதில் இருக்கக்கூடியது தான் வந்து இந்த ஒரு வெரைட்டிஸ். ஓகேங்களா? ஸோ அதனால் நான் மேக்ஸிமம் எழுநூற்றி ஐம்பத்தொன்று லைட்டு எழுநூற்றி ஐம்பத்தொம்போதையே வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன்.
ஸோ அதை விட்டுருங்க. ஃபைனலாக வந்து லாஸ்ட் the best அப்படிம்பாங்க, லாஸ்ட் பட் not the லீஸ்டாக. ஓகே, அது நம்ம ஆடி சீட்ஸ் இருக்கு இல்லையா, ஆடி சீட்ஸ் இருக்கக்கூடிய டபுள் ஃபோர் டபுள் ஃபைவே வந்து பார்த்திங்கன்னா மானாவாரிக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு வெரைட்டி தான். அவங்க மானாவாரியில் முப்பது மூட்டை கண்டிப்பாக எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரம்பலூர் சைடை பொறுத்த வரைக்கும் என்னுடைய சோர்ஸ் படி நான் ஐடென்டிஃபை பண்ணது இருபத்தெட்டு டு முப்பத்தி ரெண்டு மூட்டை மானாவாரியில் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து தாராளமாக துணிஞ்சு அதை ஊனலாம், பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. ஓகே, ஸோ இப்போ நான் சொன்ன வெரைட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மானாவாரியாக இருந்தாலும் சரி, நீர்ப்பாசனமாக இருந்தாலும் சரி, மீடியமான தண்ணி இருந்துச்சு அப்படின்னா இருபத்தெட்டு டு முப்பத்தி மூணு மூட்டை கேரண்டியாக எடுக்க முடியும். இல்லைப்பா இந்த வெரைட்டிஸ் இல்லை, இதை தவிர்த்து இந்த வெரைட்டி எல்லாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு, இதுவும் சூப்பராக இருக்குது மானாவாரிக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கக்கூடிய வெரைட்டிஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் பின் பண்ணுங்கள். அண்டு நம்ம வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஏதாச்சும் வேறு ஏதாவது ஒரு பர்டிகுலர் வெரைட்டியை பற்றி ரிவ்யூவோ இல்லை பர்டிகுலர் க விதை கம்பெனியை பற்றின ரிவ்யூவோ ஏதாச்சும் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருப்போம். மக்காசோளத்தை பற்றி வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் கம்ப்ளீட்டடாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கும். அதற்கு ஃபுல்லாக எப்படி கல்டிவேட் பண்ண, ஏன்னா இதற்கு மேலே பணப்பயிர் அப்படின்னு சொல்ல போனோம் அப்படின்னா அது மக்காசோளம் தான். மக்காசோளத்தை தவிர்த்து வேறு எதுவுமே வந்து பணப்பயிராக இருக்க போகிறது கிடையாது. ஸோ அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள், இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். வேறு ஏதாவது பயிர்களை பற்றி உங்களுக்கு நோய் மேலாண்மையோ களைக்கொல்லியோ ஏதாச்சும் தெரியணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக ரிவ்யூஸ் போடுவோம், போடாத விட மாட்டோம். என்ன கொஞ்சம் டிலே ஆகும், ஏன்னா நான் ஒரே ஆள் தான் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோ.